வாழ்க்கையில விழுந்த ஒரு மிகப்பெரிய அடியிலிருந்து மீள முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான் ஒரு மனுஷன். அப்போ ஆபத் பாண்டவனா ஒரு வாயில்லா ஜீவன் உதவிக்கு வர, சரி இனி இதுதான் நமக்கு வாழ்க்கையோ அப்படின்னு நினைச்சு அதை கையை பிடிச்சிக்கிட்டு பயணிக்க ஆரம்பிக்கிறான். அடுத்து என்ன நடந்தது? வாழ்க்கை அவன் நினைச்ச மாதிரி மாறிச்சா, இல்ல அவன் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மாறிச்சா? தொடர்ந்து கேளுங்க. இது திரு தி ஜானகிராமன் அவர்களின் பஞ்சத்து ஆண்டி. நாம நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து நம்மளை கண்ணா பின்னான்னு திட்டி எழுப்புனா நமக்கு அந்த நாள் பொழுது எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருந்தது நன்னையனுக்கு. எழுந்திரியா, நல்லா படுத்து தூங்குற, இந்த மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பு. ம் வர வர சத்திரமா போச்சு இந்த திண்ணை, இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை வேற அப்படின்னு இரைச்சல் சத்தம் கேட்டு அதிர்ந்து போய் எந்திரிக்கிறான் நன்னையன். தூங்கிட்டு இருந்த குழந்தைகளை தூக்கி தோள்ல போட்டுக்கிட்டு கை குழந்தையோட இருக்கிற பொண்டாட்டியும் கூட்டிக்கிட்டு ஆறேழு வீடு தள்ளி இருக்கிற பிள்ளையார் கோவில் திண்ணைக்கு போய் உட்கார்ந்தான். ரெண்டு நாளா எதுவுமே சாப்பிடாததுனால வயிறு கபகபான்னு எரியுது, தலையெல்லாம் விண்ணு விண்ணுன்னு வலிக்க ஆரம்பிக்குது. சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னு இவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல தான் உலகத்து பிச்சைக்காரங்கள் எல்லாம் அந்த ஊர்ல ஒண்ணு கூடின மாதிரி ஒரு பெரிய ஆண்டி கூட்டம் அங்க நடந்து போயிட்டு இருந்தது. ஏன்னா அன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை. சிவகுரு செட்டியார் வீட்டில் வர்ற பரதேசிங்களுக்கெல்லாம் ஒரு சல்லி காசும் ஒரு பிடி அரிசியும் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட கணக்கு போட ஆரம்பிச்சான் நன்னையன். அவன் பொண்டாட்டி மூணு குழந்தைகள், எப்படியும் அஞ்சு பிடி அரிசியும் அஞ்சு சல்லி காசும் தேரும். ஆனா பாவம் அவன் பொண்டாட்டிக்கும் குழந்தைகளுக்கும் நடக்கிறதுக்கே தெம்பில்லை. சரின்னு நன்னையன் மட்டும் எழுந்து போறதுக்குள்ள அங்க செட்டியார் வீட்டில் ஒரு பெரிய கியூவே சேர்ந்துடுச்சு. புரட்டாசி மட்டும் இல்ல, எல்லா சனிக்கிழமையும் சிவகுரு செட்டியார் இந்த தர்மத்தை செய்யறாராம். அதனால கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தி தான். ச்சே, இவங்களோடவா நம்ம போய் உட்காரணும் அப்படின்னு தோணுச்சு நன்னையனுக்கு. ஏன்னா அவன் ஒன்றும் பரம்பரை ஆண்டி கிடையாது, பஞ்சத்து ஆண்டி தான். சரி இருந்தாலும் பரவாயில்ல, முகம் தெரியாத ஊர் தானே அப்படின்னு உட்கார்ந்தான். பக்கத்துல சீவாத பரட்டத்தலையோட உட்காந்துட்டு இருந்த ஒரு ஆண்டி இவனை பார்த்து, சாமிக்கு எந்த ஊரு அப்படின்னு கேட்டான். நன்னையனுக்கு அவன் கூட பேசுறதுக்கே கௌரவ குறைச்சலா இருந்தது. பதில் எதுவும் சொல்லலை. உங்களை தாங்க, எந்த ஊர் உங்களுக்கு? ம் சேலம். சேலமா? ஏ அப்பா, ரொம்ப தொலைவான ஊராச்சே. ஆமாம், என்ன செய்யறது, பிழப்பு போயிடுச்சு, பிச்சைக்கு கிளம்பியாச்சு. அப்படின்னா வேற பொழப்பு உண்டுன்னு சொல்லுங்க. என்ன வெள்ளாமையா? ம் நெசவு. நூல் இல்லை, எத்தனை நாளைக்கு தான் இருக்கிறத விற்று திங்க முடியும்? மூக்கில் கையில் இருக்கிற வரைக்கும் தான் நகை. விற்று காசாக்கிட்டா ரெண்டு நாள் சோறு தானே, தீந்துடுச்சு.
வேற பொழப்பு கிடைக்கலையோ? வேற ஏதாவது தெரிஞ்சால செய்யலாம். வேட்டி புடவை நெய்ய தெரியும். பொழுதெல்லாம் தறியிலேயே உட்காந்து ரத்தம் செத்த கூட்டம் நாங்க. கோடாளி மண்வெட்டி தூக்க முடியுமா? ஓடி ஆடித்தான் வேலை செய்ய முடியுமா? அதுக்குள்ள அந்த பக்கம் உட்காந்துட்டு இருந்த இன்னொரு ஆண்டி இவனை பார்த்து, பிச்சை எடுக்க மட்டும் தெம்ப வேண்டியதில்லைன்னு இதுக்கு வந்தீங்களோ? இதுவும் லேசுப்பட்டதில்லை சாமி. எங்களை பாரு, இன்னைக்கு ஒரு ஊரு, சாயங்காலம் ஒரு ஊரு, ராத்திரி வேற ஒரு ஊரு, நாளைக்கு காலமே எத்தனையோ தூரம் போயிருப்போம். இதுக்கும் ஓடி பாடுபட்டா தான் உண்டு அப்படின்னு பரம்பரை பிச்சைக்காரங்களுடைய மிடுக்குல நீ எல்லாம் பிச்சை எடுக்க லாய்க்கில்லை அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி இருந்தது நன்னையனுக்கு. அதுக்கு மேல அங்க உட்கார்றதுக்கு பிடிக்காம, இருங்க பல் தேய்ச்சிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஆத்தங்கரைக்கு போனான். சனிக்கிழமைங்கிறதுனால போட்டி கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தது. இது எல்லாத்தையும் மீறி வயிற்றுக்கு ஏதாவது போடணும்னா ஒரே வழி உண்மையை சொல்லிடுறது தான். பிச்சை நமக்கு தொழில் இல்லை, ஏதோ போராத காலம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கருணையை எழுப்பலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த தெருவில் இருக்கிற ஒரு பெரிய வீட்டு முன்னாடி போய் நின்னான். அங்கே ஒரு பெரியவர் வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. இவன் அங்கே போனதும் அம்மா அப்படின்னு கூப்பிட்டான். ஏன் ஏன் அம்மாவை கூப்பிடுற? ஐயா ஒன்றும் கொடுக்க மாட்டாருன்னா? விடியட்டும்னு காத்துட்டு இருந்தியா முகதரிசனம் கொடுக்க? சும்மா நின்னுக்கிட்டே இருந்தா பதில் சொல்லியா? விடிய காலமே வந்து மூஞ்சிய காட்டுறியே, நீ என்ன குத்து விளக்கா, கண்ணாடியா, இல்ல கட்டின பொஞ்சாதியா சொல்லு அப்படின்னு மூச்சு விடாம பேசிக்கிட்டே இருந்தாரு. பதில் சொல்லு சொல்லுன்னு சொன்னாரே தவிர பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. அவர் மூச்சு விட எடுத்துக்கிட்ட நேரத்துல நன்னையே நடுவுல பூந்துக்கிட்டான். இல்லைங்க, நம்மளுக்கு தொழில் நெசவுங்க அப்படின்னு ஆரம்பிச்சு அவன் முழு கதையும் மூச்சு விடாம சொல்லி தீர்த்தான். இந்த பாரு, எனக்கு இப்போ ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. இந்த சேலம் டவுனு இப்போ இருக்கா இல்லை ஈ காக்கா இல்லாம ஒரே பொட்டக்காடா போயிடுச்சான்னு தெரியல. நானும் ஆறு மாசமா பார்க்கறேன், லட்சம் பேர் உன்ன மாதிரி வந்துட்டாங்க. நூல் இல்லை வேலை இல்லைன்னு வயித்தேக்கிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. நான் சொல்றதை கேளு, பிச்சை எடுக்கிறதுக்கும் முதல் போட்டு தான் ஆகணும். அதோ பாரு அனுமார் நிற்கிறாரு, அவரு தான் அவனுக்கு முதல் அப்படின்னு சொன்னதும் நன்னையன் திரும்பி பார்த்தான். குரங்காட்டி ஒருத்தன் அவன் பேசுறத கேட்டுக்கிட்டே பின்னாடி நின்றுக்கிட்டு இருந்தான். பெரியவர் மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சாரு, அந்த அனுமாரு தான் அவனுக்கு முதல். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, அந்த அலுமினிய ஜோட்டி நிறைய அரிசியை நிரப்பிக்கிட்டு போயிடுவான். அவன் பொழைக்கிறவனா நீயா அப்படின்னு கத்தி கூப்பாடு போட்டாரு. ச்சே, குரங்காட்டியை விட மட்டமா போயிட்டோமா அப்படின்னு அவனுக்கு துக்கம் தொண்டை அடைச்சது. சேலம், தறி, அவன் குடியிருந்த வீடு, பசுமாடு எல்லாம் அவன் கண் முன்னாடி வந்து போக கண்ணீர் ததும்ப பேசாம நின்னான். கொஞ்ச நேரம் கழிச்சு பத்து புது இட்லியும் ரெண்டு வயிற்றுக்கு பழைய சோறும் கொண்டு வந்து போட்டா அந்த வீட்டு அம்மா.
இந்த பாரு, நித்தம் கிடைக்கும்னு இந்த மாதிரி வந்து நிக்காத, நாளைக்கு வந்தியோ கெட்ட கோபம் வந்துடும், போ போய் பொழைக்கிற வழியை பாரு அப்படின்னு திட்டிட்டு அந்த பெரியவர் உள்ள போயிட்டாரு. நன்னையன் கோவில் திண்ணையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். அவன் பின்னாடியே வந்த குரங்காட்டி அவனை பார்த்து, ஐயா ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே, உங்களுக்கு பிச்சை எடுக்கவே தெரியல, ஒரு வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டா போதுமா, அப்படி இப்படின்னு பக்கத்து வீட்டில் கொஞ்சம் அரிசி வாங்கிட்டு வந்தாலும் அடுத்த வேலைக்கு ஆகும், தப்பா எடுத்துக்காதீங்க, இங்க ஒருத்தர் இருக்காரு, உங்களை போல உள்ள ஆளுகளுக்கு நிறைய கொடுப்பாரு, அவர்கிட்ட அழைச்சிட்டு போறேன், சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் காத்திருந்து நன்னையனை ஊருக்கு வெளியில இருக்கிற ஒரு சேரிக்கு கூட்டிட்டு போனான் அந்த குரங்காட்டி. அங்க போய் ஒரு வீட்டு முன்னாடி நிற்கவும், காளி, ஏ காளி, வைத்தியலிங்கத்தை கூட்டிட்டு வா அப்படின்னு இவன் சொன்னதும் கையில ஈயக்காப்பும் ஈய மோதிரம் ஈய காதணியோட ஒரு பெண் வந்து நின்னான். கூட ஒரு குட்டி பருவத்தை கடந்து வந்த குரங்கும் வந்துச்சு. இந்தா பாருங்க, நான் சொன்ன ஆளு இந்த வைத்தியலிங்கம் தான். என்னய்யா விளையாடுறியா? பாத்தீங்களா பாத்தீங்களா கோச்சுக்கிறீங்களே, இவனை நானும் என் பொஞ்சாத்தியும் உசுராட்ட வளர்த்து வரோம், இதை உங்களுக்கு கொடுத்துடட்டுமா? எனக்கா? என்னத்துக்கு? ஆமாங்க, உங்களுக்கு தான் பிச்சை எடுக்கவே தெரியலையே, அது பிறவிலேயே வரணும், வம்ச குணங்க, லேஸ்ல கத்துக்க முடியாது. நீங்க என்ன பண்ண போறீங்க? அதுவும் இந்த ஊர் இருக்கு பாருங்க, தர்தனம் முடிச்ச ஊரு, நீங்க ஏதாவது கொடுத்தா தான் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அதுக்கு தான் சொல்றேன், இந்த வைத்தியலிங்கத்தை வச்சு ஆட்டுங்க, சோத்துக்கு கவலையே இருக்காது. நெசவாளி நெசவாளின்னு சொன்னா நம்பதுக்கு இந்த ஊர்ல ஆளு கிடையாதுங்க. ஹம், என்னையும் குரங்காட்டியும் ஆக்கிடணும்னு பாக்குற. ம், சொல்லு சொல்லு. ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, பஞ்சம் பறந்து போச்சுன்னா நீங்க மறுபடியும் உங்க வீட்டுக்கு போயிட போறீங்க. நீங்க பொழைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல முதலு. வேற யாராச்சும் கேட்டா இதை கொடுத்துடுவேனா? உங்க குழந்தைகளையும் அம்மாவையும் பார்த்தேன், மனசு கேட்கல அப்படின்னு சொன்னான் அந்த குரங்காட்டி. அவன் பொண்டாட்டி காளிக்கு வைத்தியலிங்கத்தை கொடுக்கறதுக்கு மனசே இல்லை. அவளை எப்படியோ சமாளிச்சு சம்மதிக்க வச்சான். சாமி, இவங்க சொல்றாங்கன்னு கொடுக்குறேன், எடுத்துட்டு போங்க, வைத்தியலிங்கம் வயிற்றுக்கு கவலையே வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்ற அவளை பார்க்கும்போது கோயில் சிலை மாதிரி தெரிஞ்சது நன்னையன் கண்ணுக்கு. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வைத்தியலிங்கத்தை எப்படியெல்லாம் கையாளணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நன்னையனும் குரங்காட்டி ஆயிட்டான். இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரமா பரம்பரை பிச்சைக்காரனாகிறதுக்கு அவனுக்கு மனசு கேட்கல. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு உண்மை பல்லவியை பாடிக்கிட்டே வாசல் வாசலா ஏறி இறங்கினான். நாலு தெரு சுத்தி கால் ஓஞ்சதுக்கு அப்புறம்தான் குரங்காட்டி சொன்னது சரின்னு பட்டது. காலனாவும் மறையனாவுமா ஏழு எட்டு காசு தான் இருந்தது கையில. பட்டாணியும் கடலையும் வாழைப்பழமும் வாங்கிட்டு வர குழந்தைகளும் குரங்கும் அதை சாப்பிட்டுட்டு தூங்கினாங்க. நன்னையனுக்கு என்னவோ தூக்கமே வரல.
வெயில பார்க்க முடியாம கண்ணை கையால மறைச்சிக்கிட்டு தூங்குற அந்த குரங்கை பார்க்கும்போது பாவமா இருந்தது நன்னையனுக்கு. அதுக்கு என்ன வயசு இருக்கும்? ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ இருக்கலாம். அதுக்குள்ள முப்பது முப்பத்தஞ்சு வயசான மனுஷங்களை காப்பாத்த வந்துடுச்சு இந்த குரங்கு. இந்த நிலைமை வர்றதுக்கு முன்னாடி அவன் வாழ்ந்த வாழ்வு அப்படியே கண்ணு முன்னாடி ஓடுச்சு. தினம் மூன்று ரூபாய்க்கு குறையாம கூலி கிடைச்சது. காலையில எழுந்ததும் கிருஷ்ணா லாட்ஜில் ரெண்டு இட்லியும் ஒரு முருகல் தோசையும் காப்பியும் சாப்பிட்டுட்டு குழந்தைகளுக்கும் வாங்கி வருவான். தாம் தூம்னு ஒரே செலவு. சினிமா தவறுனதே இல்லை. தேவைக்கு மேல வேட்டி சட்டை புடவை எல்லாம் இருந்தது. அந்த நாட்கள்ல மாசம் பத்து ரூபாய் ரொம்ப சாதாரணமா மிச்சம் பிடிச்சிருக்கலாம். அப்படி பிடிச்சிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கடைசியில அவனும் தூங்கி போனான். ரெண்டு மணி நேரம் கழிச்சு குழந்தைகள் கத்துற சத்தத்துல தான் அவன் எந்திரிச்சான். அப்பா அப்பா எந்திரிங்கப்பா, குரங்கு ஓடி போச்சு, அப்பா அந்த குரங்க புடிங்க அப்படின்னு கத்துற சத்தம் கேட்டு விருக்குன்னு எந்திரிச்சு உட்காந்தான். முழிச்சு பார்த்தா குரங்கு எதிர்த்த வீட்டு கூரை மேல நின்றுட்டு இருந்தது. பா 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 அப்படின்னு இவன் எவ்வளோ கூப்பிட்டும் குரங்கு வந்த பாடில்ல. அதுக்குள்ள அந்த தெருவுல நிறைய சிறுவர் சிறுமிகள் கூடிட்டாங்க. திடீர்னு ஒரு பையன் கல்லை விட்டு அடிக்க வைத்தியலிங்கம் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு தாவு தாவி பக்கத்துல இருந்த மின்சார கம்பத்து மேல ஏறிட்டான். போகாத போகாத அப்படின்னு கத்துறதுக்குள்ள ஒரே தாவல்ல கம்பியை பிடிச்சுக்கிட்டான். அவ்வளவுதான். உடம்பு ஒரு முறுக்கு முறுக்குச்சு. கிரீச்சுங்கிற சத்தத்துல பேய் அடிச்ச மாதிரி கீழே விழுந்துட்டான். ஒரே நொடியில எல்லாம் முடிஞ்சுது. அரை மணி நேரத்துல ஊரே கூடிடுச்சு. நன்னையனும் பொண்டாட்டியும் குழந்தைகளும் விழுந்து விழுந்து அழுதாங்க. ஏண்டா ஊன் குரங்கா இது? அனுமார் அவதாரண்டா, சாக விட்டுட்டியே, இதை வச்சு காப்பாத்த முடியலையாடா உனக்கு, பாவி பயலே அப்படின்னு அவன் முதுகுல ரெண்டு குத்து விட்டாரு ஒரு பெரியவர். விஷயம் கேள்விப்பட்டு காளியும் அவ புருஷனும் ஓடி வந்தாங்க. காளி வைத்தியலிங்கத்தை தொட்டு தொட்டு பார்த்து அழுதா. குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி இப்படி பண்ணிட்டீங்களே சாமி அப்படின்னு நன்னையனை பார்த்து வெதும்புனா. பரபரப்பங்க அதிகமாயிடுச்சு. தெருவில் இருந்தவங்க எல்லாருமே மும்முரமா அங்கேயும் இங்கேயும் ஓடினாங்க. சின்ன வாழைக்கொலை, பூவு, மெழுகுவத்தின்னு எல்லாம் வச்சு ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு சின்ன சிங்கார சப்பரம் தயாராயிடுச்சு. நெத்தியில நாமம், திருச்சூரணம், ஒரு ரோஜா பூ ஆரம்னு எல்லாம் போட்டு வைத்தியலிங்கத்தை ஜோடிச்சாங்க. பஜன கோஷ்டி ஜால்ரா ஒலிக்க ஒரு சந்து பொந்து விடாம ஊரெல்லாம் சுத்தி ஆத்தங்கரைக்கு வந்து நின்னது ஊர்வலம். அரை மணி நேரம் ஆஞ்சநேயருடைய நாமம் ஒலிக்க அழகா ரெண்டு முழம் உயரத்துக்கு சிமெண்ட் போட்டு சமாதி எழுப்பிட்டாங்க. பின்னால ஒரு அரசங்கன்றும் நட்டு தண்ணி ஊத்துனாங்க. என்னடா சும்மா நிக்கிற கொலகார பயலே, விழுந்து கும்பிடுடா அப்படின்னு ஊர் பெரியவர் ஒரு கத்து கத்த பரபரான்னு இடுப்புல இருந்த துண்டை கழட்டிட்டு நெடுஞ்சாங்கடையா நாலு முறை விழுந்து விழுந்து கும்பிட்டான் நன்னையன்.